டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம், வாழ்த்துக்கள். பூமியில் கோடிக்கணக்கான உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன, மனிதன் உட்பட. ஆனால் மனிதனுக்கு மட்டுமே தெய்வ வழிபாடு மிகவும் அவசியமாகிறது. ஏனென்றால் மனிதனுக்கு செயற்கை வாழ்க்கை மிக அதிகமாகிவிட்டது. அதனால் அவனிடம் உள்ள இயற்கையான கடவுள் சக்தி இயங்க முடியவில்லை. எனவே ஒவ்வொரு மனிதனும் பெரும்பாலும் நோயினாலும் மன துன்பங்களினாலும் இறைவன் அளித்த அந்த ஆயுள் வரையிலும் வாழ முடியாமல் இருக்கிறது. எனவே மற்ற உயிரினங்களை விட மனிதனுக்கு தான் இறை வழிபாடு மிகவும் அவசியமாகிறது. அந்த சக்தியை அதிகரித்து கொண்டுதான் அவன் நோய்கள் குறைந்து வாழ முடியும். மற்ற அனைத்து உயிரினங்களும் இயற்கையோடு இயற்கையாக வாழ்கின்றன. அதனால் அவைகளுக்கு இறை வணக்கம் என்பது தேவையில்லை. இந்த இறை சக்தியை பெறுவதிலும் மனிதன் போலியாக செயல்படுகிறான். போலி தெய்வங்களை கற்பனை செய்து கொண்டு அதிலிருந்து சக்தியை பெற முயலுகிறான். அதில் ஓரளவே வெற்றி பெறுகிறான். இன்றைக்கு மனிதகுலம் எத்தனை நோய்களோடு இருக்கின்றது என்பதே இதற்கு உதாரணம். இன்னும் எதிர்காலத்திலும் விஞ்ஞானம் வளர வளர தேவைகள் அதிகமாக அதிகமாக மனிதன் இயற்கையை விட்டு பிரிந்து வாழும் பொழுது இன்னும் நோய்கள் அதிகமாகும், இன்னும் பிரச்சனைகள் நிச்சயமாக அதிகமாகும். எனவே வேதாத்ரி மகரிஷி அவர்கள் உண்மையான தெய்வ வழிபாடை நமக்கு அறிமுகம் செய்கிறார்கள்.
அந்த உண்மையான தெய்வத்தை புரிந்து கொண்டு காந்த தத்துவத்தின்படி மனதை உயர்த்தி அந்த உண்மையான தெய்வ சக்திகள் மீது வைத்து பழக பழக உடலில் உண்மையான தெய்வ சக்தி அதிகமாக தொடங்கும். அப்பொழுது மனிதன் மற்ற மிருகங்களைப் போல நல்ல உயிர் சக்தியோடு நல்ல மன ஆற்றலோடு வாழ்வான். அப்பொழுது இவனுக்கு நோய்கள் குறையத் தொடங்கும். உடல் நலமும் மன வளமும் நட்பு நலமும் குடும்ப அமைதியும் இயல்பாகும். எனவே தவத்தின் மூலமாக கடவுளை வணங்கி சக்தியை ஏற்றுக்கொள்வதுதான் ஒரே வழி தப்பிக்க தப்பித்துக் கொள்வதற்கு துன்பங்களிலிருந்து. அதை நவகிரக தவமாக நாம் செய்கிறோம். அந்த தவத்திற்கு இப்பொழுது நாம் செல்வோம். அனைவரும் நிமிர்ந்து அமர்ந்து தொடர்ந்து கண்களை மூடியவாறு மனதால் இந்த உண்மையான தெய்வங்கள் மீது மனதை வைத்து வழிபாட்டினை தொடங்குவோம். வாழ்த்துக்கள்.